அன்பர்களுக்கு வணக்கம். திருக்கடையூர் அபிராமி அம்மனை பற்றி அபிராமி பட்டரால் பாடப்பட்டது தான் அபிராமி அந்தாதி. நம்முடைய தேவைகளுக்கு ஏற்றவாறு பாடி அன்னையின் பேருளை நாம் பெற்றுக்கொள்ளலாம். முதல் பாடல் ஞானமும் நல்வித்தையும் பெற உதிர்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்கும தோயமென்ன விதிகின்ற மேனி அபிராமி எந்தன் வழித்துணையே. அடுத்து இரண்டாவது பாடல் பிரிந்தவர்கள் ஒன்று சேர துணையும் தொழு தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதிகொண்ட வேரும் பனிமலர் பூங்கணையும் கருப்புச் சிலையும் மென் பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரி ஆவது அறிந்தனமே. அடுத்து மூன்றாவது பாடல் குடும்ப கவலையிலிருந்து விடுபட அறிந்தேன் எவரும் அறியா மறையை அறிந்து கொண்டு செறிந்தேன் உனது திருவடிக்கே திருவே வெருவிப் பிறந்தேன் நின் அன்பர் பெருமை எண்ணாத கரும நெஞ்சால் மறிந்தே விழும் நரகுக்கு உறவாய மனிதரையே. நம்ம வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் நம்ம அபிராமி அந்தாதி பாடல்களை கேட்டோ படித்து வந்தோன்னா நிச்சயம் அந்த பிரச்சனைகள் நம்மளை விட்டு விலகியே விடுங்க. இந்த பதிவில் நான் ஞானமும் நல்வித்தையும் பெற, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, குடும்ப கவலையிலிருந்து விடுபட இந்த 3 பாடல்களை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதை திரும்ப திரும்ப கேளுங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அபிராமி அந்தாதி கேட்டோன்னா நிச்சயம் நமக்கு அது தீர்ந்துடுங்க. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்பிக்கையோடு செயல்படுங்கள். நன்றி, வணக்கம்.